சார், உங்களால் முடியாமல் இருக்கலாம், ஆனால் என்னால் முடியும். இதை பாருங்க.
அதன் பின் சர்வேஷ் ரவிக்குமாரிடம் ஒரு விஷயத்தை சாதாரணமாக கூறினான். அதை கேட்ட ரவிக்குமார் பேச்சு மூச்சின்றி அதிர்ச்சியில் நின்றார். உடனே ரவிக்குமார் சர்வாவை கையோடு கான்ஃபரன்ஸ் ரூமுக்குள் அழைத்துச் சென்றார்.
என் கூட வா.
ஏயா, ஏய் லோ கிளாஸ், நீ இன்னும் போலையா?
Kishore, behave yourself. யாரா இருந்தாலும் முதல்ல ரெஸ்பெக்ட் பண்ண கத்துக்கோ. வேதிகா, நம்ம சர்வேஷ்க்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே. He has a good plan.
இங்க எவ்வளோ சீரியஸாக போயிட்டுருக்கு. ஒரு ஜோக்கரை பிடிச்சி கூட்டு வந்து என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், இந்த மாதிரி பூமர்ஸ் எல்லாம் வேலையை விட்டு துரத்திடலான்னு.
Excuse me, mind your words. உன்னோட வயசை விட இந்த கம்பெனில என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். வேதிகா, நான் சர்வேஷ் பேசுனதை கேட்டேன். He has a valid plan.
ஏய், அதெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ண முடியாது.
இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிக்கொண்டிருக்க வேதிகா எதையோ யோசித்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கு தாத்தா கூறிய ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.